என்னென்னு சொன்னால், நாங்கள் எங்களோட அலுவலகத்தில் வீடுகள் மற்ற பொது இடங்களில் நாங்கள் இந்த குப்பை கூளங்களை வீணாக எறிகிறோம். அப்போ அதுகளை நாங்கள் பயன்படுத்தி எமது சுற்றுப்புற சூழலில் உள்ள தாவரங்கள், எமது வீட்டு தோட்டங்கள், மற்ற அலுவலகத்தில் உள்ள வீட்டு தோட்டங்கள் என்பவற்றுக்கு தரமான உரங்களை இயற்கையாக பயன்படுத்தி அதுலேருந்து நோயற்ற வாழ்வு வாழ்கிறதுக்காக நாங்கள் ஏற்கனவே இந்த கழிவுகளை நாலு வகையாக பயிர்ச்சிருக்கோம். இந்த சிவப்புக்குள்ள கண்ணாடி கழிவுகள், இதில் பேப்பர் கழிவுகள், இது பொலித்தீன், அதில் உணவு கழிவுகளும் தாவர கழிவுகளையும் போட்டு வச்சுருக்கோம். அதிலிருந்து மண்புழு உரத்தை தயாரிப்பதற்கு எங்களுக்கு தேவையான பொருள் ஒரு பரல், அதில் பெப்பூட்டி வச்சிருக்கிறோம். அந்த மண்புழு வடிநீர் திரவம் என்று சொல்கிறோம். அதுவும் பயிர்களுக்கு விசிறுவதன் மூலம் பயன்படுத்தலாம். அதோட கொஞ்சம் கொம்போஸ்ட் ரெண்டாவது அதில் உப்பை வைக்கிறதுக்கு, மற்ற தேமோ கரைசல், இது நமது பிள்ளையார் ஆலயத்திலிருந்து எடுக்கப்பட்டது. இப்போ நாங்கள் என்னென்று தயாரிக்கிறோன்றதை உங்களுக்கு சொல்லித்தரோம். நீங்களும் உங்கள் வீடுகளில் வர குசினி கழிவு, தாவர கழிவுகள், மற்ற உணவு கிச்சன்லேருந்து வர உணவு கழிவுகள் என்பவற்றை இவ்வாறு பயன்படுத்துவதன் மூலம் அறுபது நாட்களில் நீங்கள் அந்த பசலையை பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். இதால் நீங்கள் கழிவுகளை வீதிகளில் போடுறதால வீதி போக்குவரத்துக்கு இடையூறும் மற்ற சுற்றுப்புற சூழலும் பாதிக்காமல் இருக்கும். எவ்வாறு செய்கிறன்றது வாங்க பார்ப்போம். அலுவலரை கொண்டாந்து பயன்படுத்துகிற உணவுகளை, மிஞ்சுற உணவுகளை இதுக்கு போட்டு வச்சிருக்கிறோம். அதை அதில் வர பொலித்தீனால் பேப்பரில் கட்டி கொண்டு வந்தால் அதை இதையும் இதுக்குள்ளே போட்டுட்டு அதை நாங்கள் இப்போ மண்புழு உரத்துக்கு பயன்படுத்தப்படுறோம். இப்படியான கழிவுகள் உங்கள் வீடுகளில் பெறும். இதுக்கு நீங்கள் தாவர கழிவுகளை, இப்போ உணவு கழிவு நீங்கள் தேங்காய் பூ, அந்த வடிக்கிற கஞ்சி, மற்ற சின்ன பிள்ளைகளும் கூட சாப்பிட்ற சோறுகள், மற்ற மரக்கறி கழிவுகள் எல்லாத்தையும் எடுத்து கோழிகளுக்கு உணவாக போடலாம். அளவுக்கு மிஞ்சி வந்தால் கேய வச்சுட்டு அடுத்த நாளும் நீங்கள் போடலாம். இதால் உங்களுக்கு வீட்டு தேவையில் ஒரு அஞ்சு தொடக்கம் பத்து கோழி வளர்த்தா உங்களோட வீட்டு நிறை உணவை பயன்படுத்தலாம். ஆனால் இவ்வாறான கழிவுகளை நீங்கள் உங்களோட ரோட்டில் தான் கட்டி வைக்கிறீங்க. அதோட எல்லாத்தையும் ஒண்டா போட்டு வைக்கிறதால நகர சபை உத்தி உத்தியோகத்தர்களுக்கும் அது பாதிப்பாக இருக்குது, அதை பிரித்து எடுக்கிறதுக்கு. அப்போ அந்த கழிவு முகாமைத்துவத்தில் நீங்கள் கழிவுகளை பிரித்து எவ்வளோக்கு வைக்கிறீங்களோ, முந்தின காலத்திலெல்லாம் கழிவுகள் வீட்டை விட்டே வராது. ஏனென்றால் அவர்கள் தென்னை வாழை அதுகளுக்கு வெட்டி வெட்டி தாட்டு கொண்டு இருப்பார்கள். அப்போ அதால் அதை நாங்கள் பிரியோசனமாக பயன்படுத்தி ஒரு சுற்றுச்சூழலில் சிரமமாக வாழ்ந்தார்கள். இப்போது நாங்கள் எல்லாரும் வாழ்கிற வாழ்க்கை சும்மா ஒரு பகட்டு வாழ்க்கையாக தான் இருக்குது. அதை நீங்கள் நிறைவாக வாழணுமெண்டா இப்படி வீட்டு தோட்டங்கள் செய்து இந்த கழிவுகளை என்ன மறுசுழற்சி செய்தால் உங்களுக்கு ஒரு இருபதனாயிரம் இருபத்தையாயிரம் ரூபா உங்களோட மா சம்பளத்திலே மிஞ்சக்கூடிய இருக்கும். நீங்கள் லோனுகள் கடனுகள் எடுத்து போட்டால் அந்தரப்பட தேவையில்லாமல் இருக்கும். அந்த தான் இதில் சொல்கிறோம். இது நாங்கள் இன்றைய தயாரித்து உங்களுக்கு ஒரு முப்பது நாளால் அல்லது நாற்பது நாளில் இந்த விளைவை உங்களுக்கு காட்டுறோம்.
ரெண்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டு எண்ணெயை போட்டு வைக்கணும்.
கார்ட்போர்ட்டுகளை இந்த
என்னைக்கா?
காஞ்சி போகணும் இல்லை, ஏன்னா காய களி காய போட்டு தான் இருக்கும்.
ஆ
நீங்கள் சகல பேப்பர்களும் போடலாம்.
இல்லை இல்லை,
கார்ட்போர்ட் பொழுதினை தவிர மிச்சம் எல்லாம் போடலாம். நிலக்கரிகள் எல்லாம் போட்டால் அப்படி வந்துடும். நான் இந்த வா அறுபது நாளில் அப்படியே கம்போஸ்ட் ஆகணும்.
எத்தனை நாள் எடுக்கும் அண்ணா?
மற்ற கார்ட்போர்ட்டுண்டா மண்புழுக்கு சரியான விருப்பமாக இருக்கும்.
அடியில் கிடக்கல கார்ட்போர்ட். இந்த இதை மற்ற இதை போட்டு தான் கார்ட்போர்ட் எடுங்க.
இல்லை அது எவ்வளோ காணும்
கார்ட்போர்ட் இப்படி கீழே கிடக்கு.
பேர்னா
வேறு கொஞ்சம் இதை ஊற்றி தேமோ கழுவத்தில் கொஞ்சம் ஊற்றி வந்து
என்ன இன்கிரீடியன்ட்
தண்ணியும் விடலாம். சுற்றி சுட்டேன் சுற்றி சுற்றி
என்னென்ன அது?
சரி, காங்க காங்க காங்க.
இது கோயிலில் ஊற்றுன்ற பால் அந்த
இடானி அதெல்லாம் ஓ ஓ குளிக்காம இல்லை, விடிய குளிக்க வீட்டை பின்ன வந்த குளிச்சு போட்டு
ஓ
இது காலடியாக நான் போல
என்ன நாங்கள் இந்த கடலாசி எங்கே தலையை கொடுப்போம் என்ன?
என்னென்ன வர்மா கிட்ட வர
ஓ ஓ ஓ கரைசலை விடாங்க.
வர்மா கிட்ட வர.
எல்லாத்தையும் மாற்றியும் போட்டோம்.
ம்.
ஆ இந்த சாப்பாட்டு கழுவி கொஞ்சம் இதை விடுங்க.
ம். ம்.
புழு கொண்டு வந்துறீங்களா?
புழு உப்பை விடக்கூடாது. காணும் காணுங்க.
அதான்
கீட்டு கீட்டு இறங்கின அப்புறம் விடுவோம்.
நெக்ஸ்ட்.
அது நிலம் தேவை இல்லையோ?
கோல்.
ஆ இல்லை கொச்சி மட்டே போடுங்க.
நிலம் தேவை இல்லையோ?
வேறு வேறு அந்த கோல் வந்து
இது இப்போ வீடுகள் அலு அலுவலகத்தில்
முப்பத்தி முப்பத்தொம்போது பத்து கட் பண்ணணும்.
இங்கிட்ட இருக்குதாங்க
கட் பண்ணு. முப்பத்தொம்போது பத்து.
தண்ணியும் அடிச்சு
ம், பேருக்கு போகலாம்.
இதில் கொஞ்சம் இதை எடுத்துக்கணும். எடுத்து உள்ள மேலே பொலித்தீன் எல்லாத்தையும் ஒண்டா இல்லை போடுறாங்க. இதுக்கே இப்போ தண்ணி எடுக்கணும் அந்த அந்த பூவாளி தண்ணி விடுற மாதிரி இருக்கா காட்டுங்க. நீங்கள் எப்படி இதுக்கு நீங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் பின்னேரங்களில் இல்லை காணும் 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 இது கொஞ்சம் மண்புழுகளை இந்த உரத்தை போட்டால் ஏற்கனவே நுண்ணுயிர்கள் இதில் இருக்குது. அதால் ம் தண்ணி வரும். ம்
உங்களோட
காணும் கொஞ்சம் தெளியும் இந்த வாட்டிங்க இவ்வளோ தான். இதை நாங்கள் அந்த மூடியை அதில் கொண்டு வச்சுட்டு மூடி போட்டு பார்க்க.